திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அகில இந்திய கட்டுனர் சங்கம் சார்பாக புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவின் தலைமையாக சாசன தலைவர் சவுந்தர்ராஜன், மாநில பொருளாளர் அருணாபூபதி மற்றும் சிறப்பு அழைப்பாளராக திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றன. தொடர்ந்து அகில இந்திய கட்டுனர் சங்கம் சார்பாக 2025-26ஆம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்நிகழ்வில் தலைவராக பொறியாளர் ரபீக், செயலாளராக பொறியாளர் வினோத்குமார், பொருளாளராக பொறியாளர் சிவகுமார் ஆகியோர் அனைத்து நிர்வாகிகள் முன்னிலையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு பொறுப்பேற்றுக் கொண்டனர். தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் பதவி ஏற்றவுடன் அனைத்து பொறியாளர்களுக்கும் காப்புறுதி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு அதற்கான சான்றுகளை பொறியாளர்களுக்கு வழங்கினர். மேலும் கட்டிட வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டால் உடனடியாக முதலுதவி செய்வதற்காக முதலுதவி பெட்டிகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து நடப்பு ஆண்டில் அகில இந்திய கட்டுனர் சங்கம் சார்பாக பல்வேறு செயல் திட்டங்கள் செய்யப்பட உள்ளதாகவும், சிறப்பாக சங்கத்தை வழிநடத்த உள்ளதாகவும் புதிதாக பொறுப்பேற்ற தலைவர் ரபீக், செயலாளர் வினோத்குமார், பொருளாளர் சிவக்குமார் ஆகியோர் தெரிவித்தனர். மேலும் இந்நிகழ்வில் திமுக வேலுமணி, அதிமுக அன்வர்தீன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஜலால் முகமது, பாவேந்தன், ஜெய்சீலன், தேமுதிக செல்வராஜ், யாசர் அராபாத், கம்யூனிஸ்ட் ராஜமாணிக்கம், கந்தசாமி, பாஜக கனகராஜ், வழக்கறிஞர் மோகன், கலையெழில்வாணன் மற்றும் தாராபுரம், உடுமலை, மதுரை, திண்டுக்கல் ஆகிய பகுதியில் இருந்து பொறியாளர்கள் திரளாக கலந்து கொண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றன.